ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.
உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் வணக்கம் மாதம் புதுமைகள். உத்தரிக்கிற ஸ்தலம் உள் நியாயங்களினால் காணப்படுகிற சத்தியம். மதிகெட்ட மனுஷன் ஒருவன் தன்னை பெற்ற தாய் தகப்பனை கோபித்து அடித்து வெட்டி கொலை செய்கிறான். அவன் கட்டிக்கொண்ட பாவம் எவ்வளவு கொடியதென்று சொல்லிலும் நினைவிலும் அடக்கும் தன்மையல்ல. மற்றொருவன் ஒரு கத்தரி பிஞ்சு திருடுகிறான். இவன் செய்த குற்றம் தாய் தகப்பனை கொன்றவன் பண்ணின துரோகத்திற்கு எவ்வளவு தூர வித்தியாசம். மோக வெறி கொண்ட சண்டாளனான பாவி ஒருவன் பல தந்திர உபாயங்களை தேடி தனது சிநேகிதனுடைய பெண்ஜாதியை மோசப்படுத்துகிறான். இதை எல்லோரும் பெரிய தோஷ துரோகம் என்பார்கள். வேறொருவன் தன் மனதிலே தோன்றிய ஆகாத விசாரங்களை உடனே தள்ளாமல் சொற்ப நேரம் அசட்டையாய் இருக்கிறான். இவன் இப்படி பண்ணின குற்றம் அந்த சண்டாளன் பண்ணின துரோகத்துக்குச் சரி என்று சொல்வாருண்டோ? ஒருவன் தன் விரோதியை கெடுக்க வேண்டும் என்கிற ஆசையினாலே அவன் பேரில் இல்லாத குற்றத்தைச் சாட்டி பொய்சாட்சிகளை ஏற்படுத்தி பல முகாந்தரங்களையும் அத்தாட்சிகளையும் பிறப்பித்து அவனுக்கு மரணத் தீர்வை வரப்பண்ணுகிறான். இதை போல அநியாய துஷ்டத்தனம் வேறு உண்டோ? மற்றொருவன் விளையாட்டுக்கு ஒரு சொற்ப பொய்யைச் சொல்லுகிறான். இந்த குற்றம் அந்த பாதக தோஷத்துக்கு நிகரான தோஷமென்று சொல்லுவார் உண்டோ? இது இப்படி இருக்க, எந்த மனுஷரும் பெரிய பாவங்களும் சொற்ப பாவங்களும் உண்டென்று சுபாவ புத்தியினால் அறிந்து சொல்லுவார்கள் என்பதற்குச் சந்தேகமில்லை. மேற்சொன்ன பாவங்களை கட்டி கொண்டவர்கள் பாவசங்கீர்த்தனம் செய்யாமலும் உத்தம மனச்சாபப்படாமலும் திடீரெனச் சாகிறார்கள். சர்வ நீதி நிறைந்த கடவுளாகிய சர்வேசுரன் அவர்களை என்ன செய்வார்? ஒருமிக்க அவர்களை தீயெரி நரகத்தில் தள்ளி விடுவாரோ? பெரிய தோஷ துரோகங்களை கட்டி கொண்டவர்களைப் போலவே அற்ப பொய் அற்ப திருட்டு என்கிற சொற்ப குற்றங்களையும் செய்தவர்களையும் தண்டிப்பாரோ? அப்படிச் செய்வது அவரது நீதிக்கும் தயவுக்கும் ஏற்குமோ? அது நியாயம் இல்லை என்று யாவருக்கும் காணப்படுகிற சத்தியமாமே. அதனால் மனம் திரும்பாத மூர்க்கரான பாவிகளை என்றென்றைக்கும் வேதனைப்பட நித்திய நரகத்துக்கு நீதியான சர்வேசுரன் அனுப்பும்போது சொற்ப குற்றங்களோடு செத்தவர்களை அப்படிச் சபித்து தள்ள மாட்டார். ஆயினும் மோட்ச பேரின்ப இராச்சியத்தில் எந்த குற்றத்தோடும் ஒருவராவது பிரவேசிக்கக் கூடாது என்கிறதினாலே இந்த சொற்ப பாவத்தோடு சாகிறவர்கள் அவ்விடத்துக்கு உடனே போகாமல் தாங்கள் சுத்தராகும் மட்டும் ஒரு நாடு ஸ்தலத்திலே நிறுத்தப்படுவார்கள் என்று சொல்ல வேண்டியுள்ளது.
செத்த பிற்பாடு நரகத்தை பெறுவிக்கும் பாவமும் மோட்சத்தை வருவிக்கும் புண்ணியமும் செய்ய இடமும் காலமும் இல்லாததினாலே இந்த ஆத்துமாக்கள் கெட்டு போக மாட்டார்கள். யாதொரு பேறு பலன்களை பெற்று கொள்ளவும் மாட்டார்கள். ஆகையால் தங்களுடைய குற்றங்களுக்கு தக்க ஆக்கினைகளை அனுபவித்து சுத்திகரப்படுவார்கள் அல்லாமல் மற்றபடியல்ல. இந்த ஆத்துமாக்கள் ஆக்கினைப்படுகிற இடம் உத்தரிக்கிற ஸ்தலம் எனப்படும். மேலும் சொற்ப குற்றங்களோடு செத்தவர்களை தவிர அநேகர் சாவான பாவங்களை கட்டிக் கொண்ட பிற்பாடு பாவசங்கீர்த்தனத்தால் ஆனாலும் உத்தம மனஸ்தாபத்திலெங்கிலும் இந்த பாவத்திற்கு மன்னிப்பை அடைந்த பின் சாகிறார்களே, அவர்கள் மட்டில் அறிய வேண்டிய சத்திய விசேஷமென்னவென்றால், மனம் பொருந்திச் செய்த சாவான பாவத்தால் பாவிக்கு இரண்டு கேடுண்டாம். அதாவது பாவதோஷமும் அபராத கடனும் இவ்விரண்டுமாம். பாவியானவன் பாவதோஷத்தால் இஷ்டப்பிரசாதத்தை இழந்து சர்வேசுரனுக்கு துரோகி ஆகிறான். அபராத கடனோவெனில் இரண்டுண்டாம். நரகத்துக்கு போக நித்திய அபராத கடனும் அனித்திய அபராத கடனும் நீங்காததினாலே என்றென்றைக்கும் நரகத்தில் வேக கடனுண்டாம். அந்த பாவதோஷம் பாவசங்கீர்த்தனத்தினாலாவது மெய்யான மனஸ்தாபத்தினாலாவது தீர்ந்தால் நித்திய நரகத்திற்கு போக இருக்கிற அபராத கடனும் தீரும். ஆனாலும் இந்த பாவத்துக்குச் செலுத்த வேண்டிய அனித்திய அபராத கடன் தீராது. இந்த அபராதத்தை இவ்வுலகத்தில் தான் செலுத்த வேண்டும் என்று இருந்தாலும் அநேகர் இதை சரிவரச் செலுத்தாமல் மரிக்கிறார்களே, அவர்கள் இஷ்டப்பிரசாதத்தோடே சாகிறதினால் நித்திய நரகத்துக்கு தள்ளப்படுகிறதில்லை. ஆயினும் பாவத்துக்குச் செய்ய வேண்டிய அனித்திய அபராதத்தை அவர்கள் செலுத்தாமல் இருக்கிறதினால் அவர்கள் மோட்சத்துக்குப் போகிறதுமில்லை. அதனால் அவர்கள் தங்களுடைய பாவங்களுக்கு செலுத்த வேண்டிய அபராதத்தையும் செலுத்துவதற்கு ஓரிடம் இருக்க வேண்டியதல்லவோ? அதிலே முன் சொன்ன பிரகாரமே பேறுபலன்களை அடையவும் புண்ணியத்தைச் செய்யவும் காலமில்லாததினாலே தாங்கள் அனுபவிக்கும் வேதனைகளால் அந்த பரிகார அபராதத்தை செலுத்த வேண்டும். இப்பொழுது சொன்னதெல்லாம் புத்தியுள்ள எந்த மனுஷனுக்கும் சரியான நியாயமுமாய் தேவ நீதிக்கும் தேவ கிருபைக்கும் ஏற்புடைய நடவடிக்கையுமாய் காணப்படுமல்லோ? சர்வேசுரன் அருளிச் செய்த கற்பனைகளெல்லாம் இரண்டு கற்பனைகளுக்குள் அடங்கி இருக்கிறதென்று உங்களுக்கு தெரியுமே. அதாவது தேவ சிநேகமும் பிறர் சிநேகமும் இவ்விரண்டு கற்பனையாம். மற்றவர்கள் எல்லோரையும் தன்னைத்தான் நேசிப்பது போல நேசிக்க வேண்டுமென்று இருந்தாலும் பந்து ஜனங்களையும் சிநேகிதர் உபகாரிகளையும் மற்ற யாவரையும் அதிகமாய் நேசிக்க வேணுமல்லவா?
இந்த விசேஷ சிநேகமும் பொதுவாக பிறர் சிநேகமும் சாவினால் அற்று போகுமோ? அப்படி சொல்லவும் நினைக்கவும் கூடாது. அதிலே நாம் நேசித்து செத்தவர்களுக்கு யாதொரு நன்மையையும் சகாயமும் செய்ய கூடுமானால் இதை மகா பிரியத்துடனே செய்வோம் என்பதில் சந்தேகம் உண்டோ? ஆண்டவருடைய மட்டில்லாத கிருபை தாளத்தை நம்பி அப்படிச் செய்யலாமென்று நாம் நினைத்து நம்முடைய ஜனங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் படும் ஆக்கினைகளை அமர்த்தவும் குறைக்கவும் முடிக்கவும் வேணுமென்கிற ஆசையினாலே ஜெபங்களை பொழிவோம், பிச்சைகளை தருவோம், தவத்தைச் செய்வோம், திவ்ய பூசையை ஒப்பு கொடுக்க பண்ணுவோம். அப்படி அவர்கள் நம்முடைய ஜெப தப தான தருமத்தினால் மீட்டிரட்சிக்கப்பட்டு மோட்ச பேரின்பத்துக்கு சேர்ந்த பிற்பாடு நம்மை மறவாமல் சர்வேசுரனிடத்திலே நமக்காக வேண்டிக் கொள்ளுவார்கள் என்கிற நம்பிக்கையானது சந்தோஷம் நிறைந்த சத்திய விசுவாசமாம். இவ்வாறு இன்னும் இவ்வுலகத்திலே ஜீவிக்கிறவர்களும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிறவர்களும் மோட்சத்திலே வாழுகிறவர்களும் தங்களுக்குள் விடாத சிநேகமும் முறியாத பந்தமுமாய் இருக்கிறார்கள் என்று புத்தியினாலே போதிக்கப்பட்ட சத்திய விசுவாசமென்று அறிய கடவீர்களாக.
ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.